Good morning. ம் டைம் ஆயிடுச்சு, டைம் ஆயிடுச்சு, டைம் ஆயிடுச்சு. ஐயோ, டைம் ஆயிடுச்சு.
ஏசி இப்போ எங்க போச்சு? ச்சே. சுபு, சீக்கிரம், டைம் ஆச்சு, கேப் வந்துடும். சமையல் முடிஞ்சதா இல்லையா?
போச்சுட்டாங்க மம்மி, பேக் பெட்டி இருக்காங்க.
சுபு, பாப்பா அலறான் பாரு. பால் ஆத்தி பாட்டில ஊத்தி கொடு சீக்கிரம். இத கூட சொல்லணுமா? அப்புறம் நேத்து நான் ஃபங்க்ஷன் போட்டுட்டு போனேன்ல Dress, அதை மிஷின்ல போட்டுறாத, கையில வாஷ் பண்ணு. மருந்து கிருந்து போட்டு தொலைச்சிடாத, சரியா? சொல்லிக்கிட்டே இருக்கேன், பேச்சே காணும். வீட்டு வேலை செய்யும் போது எவ்வளவு கொழுப்பு பாரு. வரேன், வந்து வச்சுக்கிறேன். ஐயோ சுபு, ஷைலுவோட ஸ்கூல் ஆட்டோவே வந்துருச்சு, இன்னும் என்னதான் பண்ற?
வந்துட்டோம் வந்துட்டோம் வந்துட்டோம். ம் ம்.
எப்பா சுப்பிரமணி, உன்னை புருஷனா வச்சுக்கிட்டு நான் படுற பாடு இருக்கே.
வச்சிருக்கியா?
ம்.
ம். ஆ வந்துட்டோம் வந்துட்டோம், நில்லுங்க. டேய் இது புடி புடி. பாப்பா இறங்குங்க. ஆ உள்ள போங்க. ம் ம். என்னாச்சு உங்களுக்கு?
பாய்.
பாய். ம். ஏன் சிரிக்கிறான் நம்மளை பார்த்து பார்த்து?
ஏமா ஷாலுமா, கேப் வந்துச்சுடா.
வந்துட்டேன் வந்துட்டேன்.
சாப்பிடாம போறே ஷாலு. டிரைவர் ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, அவங்க சாப்பிட்டு வந்துருவாங்க. ஷாலு
சுப்பு, உன் சமையல் தானே? அந்த கஷ்டத்தை நான் மதியம் அனுபவிக்க தானே போறேன்.
ம்
ம் ம்
ம் ஆமா.
ம்.
அடச்சா.
மறக்காம 1 மணிக்கு ஷைலோட ஸ்கூலுக்கு ஃபோன் பண்ணிடு.
எதுக்கு?
லஞ்ச் டைம் முடிஞ்சிருக்கோம்ல, பாப்பாக்கு ஸ்டொமக் அப்செட்டா இல்லையான்னு தெரிஞ்சுக்க வேணாமா? நீ சமைச்சதாச்சே.
ம்
எதுக்கும் எனக்கும் ஒரு ஃபோன் பண்ணிடு சுப்பு. ஓகே?
ம்
டிரைவர் போலாம்.
ம். ஏய், இது வேற.
இவங்களை கிளப்பி அனுப்புறதுக்குள்ள.
வம்சிக்குட்டி விளையாட்டுகள் அடிச்சலும். அப்பா ஒரே ஒரு ஃபோன் கால் மட்டும் பேசிட்டு வந்துடுறேன். ம்
ஏ சுப்பு, சொல்ற மச்சி, எப்படா இருக்க?
ம் இருக்கேன்டா. உன் மெயிலுக்கு என் ரெஸ்யூம் அனுப்பிச்சிருக்கேன். உன் ஆஃபீஸில் பேசி என் வேலைக்கு ஏற்பாடு பண்ணுறா.
சரியா போச்சு இப்போ. ஏற்கனவே ஒரு பேட்சை வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டாங்க.
ஆ,
அடுத்த பேட்ச் லிஸ்ட்ல என் பேர் வேற இருக்கு. என்னைக்கு என்ன வீட்டுக்கு அனுப்ப போறாங்களோ தெரியல மச்சி. இதை நம்பி காரை வேலை லோனில் எடுத்திருக்கேன்.
என்னடா சொல்கிற?
நீ ஒன்றும் கவலைப்படாத மச்சி, இன்னும் ஒரே ஒரு மாதம்தான், பொறுத்துக்க.
ஏண்டா
நானும் வந்துடுறேன், ரெண்டு பேரும் சேர்ந்து தேடுவோம்.
போடாங். ஆ, ஐயோ எப்பா, இவன் எதுக்கு நமக்கு கால் பண்ணுறான்? ஹலோ.
ஐயோ எப்பா சுப்பு, உனக்கு என்ன கொழுப்பாடா? வேலையை விட்டியாமே. அந்த வேலை கூட கிடைக்காம எவ்வளோ பேர் கஷ்டப்படுறாங்க தெரியுமா? ஐயோ எப்பா, பொண்டாட்டி நல்லா சம்பாதிக்கிறான்ற திமிரு. ஐயோ, உட்காந்து சாப்பிடலான்னு முடிவு பண்ணிட்ட போல. எப்பா கொடுத்து வச்சவன்டா நீ.
வேற ஒருத்தன் நாளமா புரியாம. ரீசெண்டாக யார் பிளேஸ் ஆனா? அட நம்ம இன்பராஜ். போடு.
எனக்கு ராஜாவானா வாழுற, எதுவும் இல்லைனாலும் ஆளுற.
ஹலோ.
டேய் இன்பா, எப்படா இருக்க?
இன்பமா இருக்கேன் நண்பா. இன்டர்வியூ போயிட்டு இருக்கேன்.
இன்டர்வியூக்கா? இன்னுமா? எத்தனை வருஷமாடா?
எத்தனாவது இன்டர்வியூன்னு கேள்றா. 98வது இன்டர்வியூ. எப்படி? ஏன் கிரிக்கெட்ல பேட்ஸ்மேன் மட்டும்தான் செஞ்சுரி போடுவானா? இன்டர்வியூல நாங்களும் போடுவோம்டா. அதை இந்த இன்பராஜ் சாதிச்சு காட்டுறனா இல்லையான்னு பாருங்கடா.
ரொம்ப முக்கியம்.
100வது இன்டர்வியூ முடிச்ச உடனே பார்ட்டிக்கு நான் கேரண்டி, பைசாவுக்கு நீங்க தாண்டா வாரண்டி. ஹலோ, பைசான்ன உடனே பழசெல்லாம் மறந்துடுறானுங்கப்பா. Too bad. Don't worry Inbaraj, நமக்கு இன்டர்வியூ தான் முக்கியம், இலக்கு தான் முக்கியம். எட்ரா வண்டிய. லைஃப் தான் ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குதுன்னா பைக்கும் ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது.
பாட்டல் பால் கவர் பழைய பேப்பர் வாங்குறது. பாட்டல் பால் கவர் பழைய பேப்பர் வாங்குறது. எக்கா எக்கோ பழைய பேப்பருக்கா வாக்கா எக்கோ. வெயில் வேற மண்டையே பழகுது. நான் நாலு இடம் போவேணாமா?
என்னையா உன்னோட எக்கோ காதுக்குள்ள வரைக்கும் எதிரொலிக்குது?
என்ன சார், அக்கா துணி துவைக்கிறாங்களா? நீங்களே கொண்டாந்துட்டீங்க.
அக்காவா? ஆமாம் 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 ஆமாம், அக்கா தான் துணி துவைக்கிறாங்க.
துவைச்சி முச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன், அதான் சத்தம் நின்று போச்சு.
பேப்பர் எடை போட சொன்னா எதையெல்லாம் எடை போடுற பத்தியா நீ? என்ன பார்க்குற? எடைய போடிய.
சரி சார். எல்லா வீட்லேயும் பொம்பளைங்க தான் சார் கீறாங்க. இந்த வீட்டில் தான் ஆம்பளை, நீ கீரை.
அப்பப்ப ஞாபகப்படுத்தியா, எனக்கே மறந்துடும் போல இருக்கு.
சார் work from ஹோமா?
ஹோம்ல தான் ஏன் ஒர்க்கே.
ஓ, ஹோம் ஒர்க் பண்ணுறீங்களா?
நீ எல்லாம் கலாய்க்கிற மாதிரி அடிச்சு பத்தியா என் நிலமை?
ஏன் சார், அப்போ துணி துவைச்சுதா அக்கா இல்லையா? சின்ன அக்கா தானே. ஆ ஆ.
போயாங்.
ஆஹா, பொன்வண்டு சோப் என்ன வாசனை!
ம்,
அடப்பாமே, உங்களுக்கு ஏன் சார் இந்த நிலைமை? ஒருவேளை அக்கா ம் ம்
அந்த அளவுக்கு இல்லை, அப்படியே வச்சுக்கலாம். ஆ இரியா, குழந்தை அழுகுறான், பால் கொடுத்துட்டு வந்துடுறேன்.
என்ன சார் சொல்கிற?
யோ புட்டி பால்யா?
ஓ, புட்டி பாலா? நான் அதுதான் கொஞ்ச நேரத்தில் மேக்ஸில் ஆகிட்டேன் சார். போயிட்டு வா சார், போயிட்டு வா சார். அடியில் காந்தத்தை ஒட்டலாமா? சரியாகுதான்னு பார்த்துக்கா.
ம், யார் ஏமாத்த பாக்குற?
ஐயா ஐயா, அக்கா அக்கா, அடிக்காதீங்க அடிக்காதீங்க, தெரியாம பண்ணிட்டேங்க அக்கா.
ஆ, வருவியா?
அந்த மாதிரி ஏதாவது நடந்துருமோ? நடந்துடுச்சுன்னா நம்ம ஏனோ அந்த அளவுக்கு எங்கே அறிவு போகுது, பார்த்துக்கலாம் விடு.
என்னய்யா எடை போட்டாச்சா?
போட்டு காட்டுவா சார்?
அதெல்லாம் ஒன்றும் வேணாம். எவ்வளோக்கு இருக்கு?
70 ரூபாய்க்கு இருக்குது சார்.
சரி, 50 ரூபாய் கொடு, 20 ரூபாய நீயே வச்சுக்கோ.
ஆ, அடக்கடவுளே, நல்ல மனுஷனாகிறானே. வீட்டு பொம்பளைங்கிட்ட பேரம் பேசி 10 ரூபாய் சம்பாதிக்கிறதுக்குள்ள நாக்கு தள்ளி போடும் சார். உங்களை மாதிரி மோராசனுங்க 4 பேர் 4 வீட்டில் இருந்தால் நம்ம பொழப்பு நல்லா ஓடும் சார். இந்தா சார், ஒரு ஆம்பளையோட கஷ்டம் ஒரு ஆம்பளைக்கு தான் தெரியும்னு சும்மாவா சொன்னாங்க சார்? கேட்டா தப்பாக நினச்சிக்க மாட்டீங்களே?
ம்,
உனக்கு வேலை பூச்சாண்ணா?
அவசியம் தெரிஞ்சுக்கணுமா?
ஒரு ஜென்ரல் நாலேஜுக்கு.
அடுப்பில் ஒலை வைக்கலான்னு நினச்சேன், நல்ல வேலை இன்னும் வைக்கலை.
அதான் வாழ்க்கைக்கு நீ ஏன் வச்சுக்கினிய
ஆ என்ன சொன்ன?
ஒலை வைக்கணும்னு சொன்னிய, அதை சொன்னேன் சார்.
வேலைக்கு போயிட்டு தான் ஏன் இருந்த?
ஓ.
ஏய் ஷைலு பாப்பா, தம்பி தூங்கிட்டானா? சூப்பர், என் செல்லா குட்டி. சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்கடி தங்கம். ஆ பா கொல்ல பசி. ம்.
ஷலோ, புதினா சட்னி இல்லையாம்மா?
ம் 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 மனசுல பெரிய ஜெயிலர் நினைப்பு. சம்பாதிக்கிறது 10,000, இதுல 10 வகையான சட்னி கேக்குதா?
ஒரு புதினா சட்னி கேட்டது அவ்வளோ பெரிய குத்தம்மா? இந்த பேச்சு பேசுறா.
முடியல, என்னால முடியல. வேலைக்கு போயிட்டு வீட்டு வேலையும் பண்றதுக்கு என்னால முடியல.
அதுக்கு ஏன் கஷ்டப்படுற? வேலைக்கு ஒரு ஆள் வச்சுட்டா போச்சு. நீ ஒரு 80,000 ரூபாய் சம்பாதிக்கிற, நான் ஒரு 10,000 ரூபாய் சம்பாதிக்கிறேன். அப்புறம் என்ன?
என்னது? அது என்ன 10,000?
ம்
வெறும் 10,000 தானே?
ம் படித்ததுக்கு வேலை கிடைச்சா பரவாயில்ல, கிடைச்ச வேலையை செஞ்சா
ம் படிக்க வேண்டிய நேரத்துல ஒழுங்கா படிச்சிருக்கணும். ஏன் பின்னாடியே சுத்திக்கிட்டு தெரிஞ்சா
அப்படி இல்லைனா இப்படி ஒரு தேவதை எப்படி கிடைப்பா?
கிடைச்சிருப்பா.
ம்
ம்
அட கடவுளே, அப்போ நம்ம எடுத்த ரிஸ்கெல்லாம் புஸ்கா? இது தெரியாம போச்சு. ஆ
ஸ்கூல் டேஸ்ல
ம்
என்னை விட நல்லா படிச்சவன்டா நீ.
ம்
ஆனா இன்னைக்கு எத்தனை தடவை சொல்லியிருப்ப, படிப்ப கவனிடா படிப்ப கவனிடான்னு. கேட்டிருப்பியா? மனசுல பெரிய ரோமியோ நினைப்பு.
ம்.
என்னால முடியாது. நான் ஒரு முடிவு பண்ணிட்டேன்.
என்ன வேலைக்கு ஆள் வைக்கலாம் தானே?
இல்ல, உன்னை வைக்கலான்.
என்னடி சொல்ற?
வீட்டு வேலைக்கு ஆளை வைக்கலாம் தான் விசாரிச்சேன். வீடு பெருக்கி துடைக்க, பாத்திரம் கழுவ, துணி துவைக்க, குழந்தைய பார்த்துக்கன்னு மொத்தமா சேர்த்து மாசம் 15,000 கேக்குறாங்க.
அதனால
அதனால ஒரு நல்ல வேலை கிடைக்கிற வரைக்கும் உன் 10,000 ரூபாய் வேலையை தூக்கி போட்டுட்டு நம்ம வீட்டு வேலையை பார்த்தா மாசம் 15,000 கிடைக்கிற கௌரவமா அது கிடைக்கும்.
ஆ
ரொம்ப பாவம் சார் நீங்கள். நான் கூட ஹோம் ஒர்க் பண்ணுறீங்கன்னு தப்பாக நினச்சிட்டேன் சார். நீங்கள் work from home தான் பண்ணுறீங்கன்னு இப்போ புரியுது சார் எனக்கு.
கொழுப்பியா உனக்கு? கலாய்கிற பத்தியா?
ஆனால் I am great sir. அப்படி இப்படி பேசி எப்படியாவது ஒரு நாளைக்கு 200 ரூபாய் தேத்திடுவேன் சார். 100 ரூபாய் உள்ளே விட்டுன்னு 100 ரூபாய் கொண்டு போய் வீட்டு உள்ளே போட்டேன்னா நம்மளுக்கு ராஜ மரியாதை. நம்ம ட்ரை சைக்கிள் ஊட்டாண்ட வரும்போதே வீட்டில் இருக்கிறவங்க உடம்பெல்லாம் அப்படியே தடு தடுன்னு ஆடும் சார்.
ம் ம்
சம்பாதிக்கிறோம்ல. இப்போ நம்ம கை ஆட ஆரம்பிச்சிச்சு. நான் வரேன் சார்.
ம் கொடுத்து வச்சவன் நீ கிளம்பு. நான் போய் துணியை வேற காய போடணும்.
ஒலை வைக்கணும்னு சொன்னீங்க.
அவ்வளோதானே? ஹலோ,
சுபு, என்ன பண்ற?
பேப்பர்காரன் வந்தாம்மா, அவனோட பேசிகிட்டு இருக்கேன்.
பேப்பர்காரனா காரியா?
காரியா?
நடிக்காதடா.
ம்
ஏங்க ஏங்க,
ம்
கீரை வேணுமா வேணாவா?
வேணாம் வேணாம் வேணாம்.
ஏங்க வா, யார் அது?
என்ன யாருது?
ஏங்கன்னு அவ்வளோ உரிமையா சொல்றாளே, யாருங்க?
அதுவா, கீரைக்காரிமா.
பேப்பர்காரி, கீரைக்காரி, குப்பைக்காரி எல்லாரும் உனக்கு வீட்டுக்காரியா?
ஐயோ அப்பெல்லாம் இல்லைம்மா,
ஏங்க வேணுமா வேணாவா? ம், ஏன் முறைக்கீரை? நீ ஏன் சிரிக்கீரை?
வேணுமா வேணாமான்னு கேக்குறா, என்ன நடக்குதுங்க?
கீரை தாம்மா, கீரை தான். ம்
ம் ம்
வெளியே வா, உன்னை வச்சிக்கிறேன்.
அடேங்கப்பா, அக்மார் கீரைக்காரியா இருப்பா போல.
வச்சுக்கிறேன்னு சொல்றா,
ஃபோன் வர கட்டாச்சு.
என்ன சார் ஒலை கொதிக்குது போல. எப்படி சார் ஒன்னால் மட்டும் இவ்வளோ பொறுமையாக இருக்க முடியுது?
உன் வீட்டம்மாவோட வாழ்க்கையை ஒரு நாள் வாழ்ந்துப்பார். உனக்கும் ஞானம் பிறந்துடும்.
ஐயோ, இது உதார் விட்டே வாழ்ந்த கட்டை அப்படியே நேக்கா காலத்தை ஓட்டின்னு போயினே இருந்துடுறேன். ஆளை விடு சாமி, நமக்கு ஒத்து வராது.
ஹலோ, சொல்லு ஷாலுமா.
வச்சுக்கிறேன்னு சொன்னாலே அவ யாருன்னு கேட்டேன்.
வச்சுக்கிறேன்னு சொல்லுமா, வல்லாரைக்கிறேன்னு சொன்னாங்க.
சுபு இருடி, இன்னைக்கு நீ சூப்பு தான்.
ஐயோ. Hello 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 Shalu.
So பாவம்.